ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரி தமிழக சட்டப்பேரவையில் இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்மொழிந்த தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் வக்பு வாரிய சொத்துக்களை ஒழுங்குபடுத்த வழிவகுக்கும் வக்பு சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தாக்கல் செய்யப்பட்டது. எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பை மீறி மசோதாவை ஆய்வு செய்த நாடாளுமன்ற நிலக்குழு 655 பக்க அறிக்கையை தயாரித்தது. இதில் சில திருத்தங்களுக்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. மேலும் நடப்பு பட்ஜெட் கூட்டத்தொடரிலே இந்த மசோதா தாக்கலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் நடைபெற்று வரும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வக்பு மசோதாவுக்கு எதிராக தனி தீர்மானத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்மொழிந்தார். இந்த மசோதாவுக்கு அதிமுக, பாமக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் ஆதரவளித்த நிலையில் பாஜக எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்துள்ளது. இதையடுத்து தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் தகவலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ஹாக் நியூஸுடன்.